தமிழ் சுமங்கலி பூஜை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சாவித்திரிக்கு கோவமாக வருது. ஏய், நீ சுமங்கலி பூஜைலாம் எதுவுமே இங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ எதுக்காக இப்போ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க? நாளைக்கு தாமரையோட கழுத்தில் சேது தாலி கட்ட போகிறான். நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க? கண்டிப்பாக உனக்கு எதுவுமே நடக்காது, நீ வீட்டை விட்டு வெளியே போக போகிற அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? அவள் வீட்டுக்கு வெளியே தானே பூஜை பண்ண போகிறா, பண்ணிட்டு போகட்டும். நீங்கள் உள்ளே தானே கல்யாணம் பண்ண போகிறீங்க, எதுக்காக நீங்கள் இதெல்லாம் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மதினி, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. நான் சப்போர்ட்லாம் பண்ணி பேசலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. மதினி நில்லுங்க மதினி, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு அப்படியே தாமரையோட அம்மா கூப்பிடுறாங்க. அப்போ கூட சேதுவோட அம்மா அப்படியே உள்ளே போயிடுறாங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக நாளைக்கு பூஜை நடக்கும், இந்த கல்யாணத்தை நான் நடக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது தாமரையோட அம்மா, எல்லாருக்குமே அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. இவ சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், கண்டிப்பாக நாளைக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி எல்லாருமே சித்ரா எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு சேது. என்ன மாமா, என்ன எனக்கு கல்யாணமா, என்னால் தாங்க முடியல மாமா, நான் வந்து தாமரை கட்டில் தாலியெல்லாம் கட்ட மாட்டேன், என்னால் முடியாது, நான் ஒன்றா இங்கேருந்து எங்கேயாவது ஓடி போயிட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்ன பேசிகிட்டு இருக்க மாப்பிள்ள, அப்படிதான் சொல்லுவியா, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாரு மாமா, நான் செத்து போயிட்டுமா, என்னால் தாங்க முடியல மாமா, எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேது ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. எனக்கும் ஒன்றுமே புரியல மாப்பிள்ள, என்ன பண்ணுறது, இந்த கல்யாணத்தை எப்படி தடுக்கிறது, எதுவுமே தெரியல மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து வராங்க தமிழ் வந்து அப்படியே நிற்கிறாங்க. நான் அவர்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ பேசு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே சேது நின்றுட்டுருக்காரு. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி நின்றுட்டுருக்காரு. இங்கே பாருங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க, தயவு செய்து நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். என் புருஷன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார். என் புருஷனை எவ்வளோக்கும் நான் பங்கு போட மாட்டேன். நான் உங்ககிட்ட எத்தனையோ வாட்டி எடுத்து சொல்லிட்டேன், நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அதெல்லாம் எதுவுமே கேட்கவே இல்லைல்ல. என் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க. கண்டிப்பாக நாளைக்கு தாலி கட்டுற வரைக்கும் கூட நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. தாமரையோட கழுத்தில் கண்டிப்பாக தாலி ஏறாது, எனக்கு தெரியும். நான் கும்பிடுற தெய்வம் எனக்கு துணையாக இருக்கும், கண்டிப்பாக துணையாக இருக்கும், என்னை கைவிடாது. என் புருஷனை யாருக்காகவும் நான் பங்கு போட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி நம்பிக்கையாக பேசுகிறாங்க தமிழ். அப்படியே சேது கேட்டுட்ருக்காரு. ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. எதுக்கு அப்படின்னு சேது கேட்குறாரு. என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடுறாங்க. அப்படியே கிட்ட வராரு. கொஞ்சம் கீழே குனிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே குனிறாரு. தவடையில முத்தம் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, என் புருஷன் எனக்கு தான், யாருக்காகவும் நான் பங்கு போட மாட்டேன், யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக என் புருஷன் எனக்கு தான் அப்படின்னு சந்தோஷமாக முத்தம் கொடுத்துட்டு அப்படியே வெளியே வராங்க.
இதை தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமா வருது. அம்மா அவ என்னம்மா பண்றா, நான் போய் தடுக்கட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு தாமரை, அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்படியே தமிழ் வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே அப்படியே கோவமா வருது சாவித்திரிக்கு. ஏய் இங்க என்னடி பண்ணிட்டு போற அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேனா, என் புருஷன் நான் பார்க்க வந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு, அதனால என் புருஷனுக்கு நான் முத்தம் கொடுத்தேன், ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டேன், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. ஏய் நாளைக்கு சேது என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போகிறான், நீ எதுக்கு போய் முத்தெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினாதானே, கட்டலையே, நாளைக்கு தானே கல்யாணம், அப்போ பார்த்துக்கலாம். இப்போ அவர் என்னோட புருஷன், என் புருஷனுக்கு நான் முத்தம் கொடுப்பேன், என்னென்னவோ பண்ணுவேன், உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை கேட்கறதுக்கு. இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி ஏறனா அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. என்னடி ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்க, கண்டிப்பாக என் பொண்ணு கழுத்தில் சேது தாலி கட்டுவான், நாளைக்கு தாமரை அவனுக்கு பொண்டாட்டியாக இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பார்த்துக்கலாம், தாலி கட்டும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ஏய் தமிழ், தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காத, கண்டிப்பாக மாமா என் கழுத்தில் தாலி கட்டுவார், அந்த தாலியை என் கண்ணு முன்னாடி நான் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, கட்டும் போது பார்த்துக்கலாம், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்ன நம்பிக்கையிலடி நீ இவ்வளோ திமிரா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்குறாங்க. கடவுளோட நம்பிக்கை இருக்குது எனக்கு, நான் கும்பிடுற தெய்வம் என்றைக்குமே என்னை கைவிடாது, என் கூடவே இருக்கும், கண்டிப்பாக என் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்கும். என் மாமா எனக்கு மட்டும்தான், எவளுக்கும் நான் பங்கு போட மாட்டேன், கடவுளோட துணை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. கோவமாக வருது தாமரைக்கும் அவங்க அம்மாவுக்கும் ரெண்டு பேருக்குமே. பாத்தியாம்மா பாத்தியா, அவள் எவ்வளோ திமிரா பேசிட்டு போகிறாம்மா, என்னால் தாங்கவே முடியலம்மா, அதுவும் என்னோட மாமாவுக்கு அவள் முத்தம் கொடுத்துட்டு போகிறாம்மா, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காத, அவனோட பொண்டாட்டி அவன் முத்தம் கொடுத்துட்டு போறா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணு, அதுக்கப்புறம் அவளை எப்படி பிரித்து விடுறது, எப்படி நீ சேதுவோட சேர்ந்து வாழறது, இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரையுமே உன் காலில் நான் விழ வைக்கிறேன், புரியுதா, இப்போ அமைதியாக இரு, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கேக்கில் நம்ம வந்து மயக்க மருந்து கலந்தது, உன்னை வந்து எதுவுமே பண்ணாமலேயே பண்ணன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறது இதெல்லாம் பெரிய விஷயம், புரியுதா, புரிஞ்சு நடந்துக்கோ, இப்போ போய் தேவையில்லாத இதெல்லாம் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, அமைதியாக இரு, நம்ம அமைதியாக இருந்து தான் எல்லா விஷயத்தையும் சாதிக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா சும்மா அமைதியார் அமைதியார் சொல்லிட்டு இருக்காத, எனக்கு அவள் முத்தம் கொடுத்தது அந்த கண்ணுலேயே இருக்குமா, எனக்கு ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக இருக்குது, யாரை பார்த்தாலும் கோவமாக வருது, என்னால் தாங்கவே முடியலம்மா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. சரிடி எனக்கு புரியுது, இருந்தாலும் இப்போ நீ அமைதியாக தான் இருக்கணும், வேற வழியே கிடையாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே தாமரை அப்படியே கோவமாகவே இருக்காங்க. நீ போய் படுப்போ, காலைல பேசிக்கலாம் போ, நீ படுத்து தூங்குனா தாண்டி அழகாக இருப்ப, அப்போ தாண்டி கல்யாணம் பண்ண முடியும், என்ன இப்படி பேய் மாதிரி உட்காந்துட்டு இருக்க, போ போய் படுப்போ, அப்போ தான் அழகாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. அப்படியே போயிட்டு படுக்கிறாங்க.
ரொம்ப அப்படியே குடிச்சிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. அங்கேருந்து அவங்க அக்கா வராங்க வெளியே வந்து, என்ன இவன் இப்படி குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணி எடுத்து மூஞ்சில் அடிக்கிறாங்க. அப்படியே எழுந்துக்கிறாரு. அக்கா ஏன்க்கா இப்படி தண்ணியை மூஞ்சில் அடிச்சு எழுப்புற அப்படின்னு சொல்றாரு. ஏண்டா எனக்கே உடம்பு சரியில்லை, ஏற்கனவே நான் வந்து முடியாமல் இருக்கேன், ஏன்டா என்னை இப்படி படுத்தி எடுக்கிற, நைட்டு பகல் எதுவுமே தெரியாமல் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க, ஏதாவது சம்பாதிக்கணும், ஏதாவது என்ன உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா எனக்கா பேசிகிட்டு இருக்க, நான் நிறைய சம்பாதிச்சிருக்கேன், இருக்கா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தவளையில் போயிட்டு ஒரு கட்டு பணம் எடுக்கிறார். பட்டு அக்கா இதில் 5 லட்ச ரூபா பணம் இருக்குது, இந்தாக்கா நான் சம்பாதிச்சுட்டு வந்ததுக்கா அப்படின்னு கொடுக்குறாரு. என்னடா இவ்வளோ பணம் ஏதுடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் சம்பாதிச்சதுதான்க்கா, வச்சுக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாரு. அதுக்குள்ளே அவங்க பொண்ணு ஓடி வராங்க, மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் நீ எழுந்துட்டியா, வா வா உனக்கு நிறைய சாக்லேட் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாக்லேட் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அந்த குழந்தை சொல்லுது, உனக்கு ஒன்று தெரியுமா மாமா, அம்மா ரோட்டில் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுது அந்த குழந்தை. அக்கா என்னக்கா என்னக்கா நடக்குது, மயக்கம் போட்டு ரோட்டில் விழுந்தியா, என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி கேட்குறாரு. ஆமாடா நான் வந்து ரோட்டில் போகும்போது மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், யாரோ 2 பேர் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என்னை காப்பாற்றினாங்க, இல்லைன்னா இந்நேரம் நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா யாருக்கா யாருக்கா உன்னை காப்பாற்றினது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அவங்க பேர் தெரியல, ஆனால் அவங்க பேர் வசந்தின்னு சொன்னாங்க, அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா அக்கா அவங்க யாருன்னு சொல்லு, நான் போயிட்டு ஒரு வாட்டி நன்றி சொல்லிட்டு வரேன்க்கா அப்படின்னு தம்பி சொல்கிறாரு. நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நானும் அவங்கக்கிட்ட நன்றி சொல்லணும்னு நினச்சேன், நீ நானும் சேர்ந்து போயிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சித்ரா அவங்க அம்மா 2 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா அந்த கல்யாணம் மட்டும் நடந்தால் கண்டிப்பாக ரொம்ப திமிராயிடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி அதான் தெரிஞ்ச கதையாக இருக்கே, ஏதோ தமிழ் வந்து இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினச்சி நம்ம அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம். கடைசியில் இந்த சாவித்திரியோட ஆட்டம் தாங்க முடியல, என்ன ஒரு ஆர்ப்பாட்டம், பாப்பாப்பா பத்திரிக்கை அடிக்கிறாங்க, பத்திரிக்கை கொடுக்குறாங்க, 200 பவுன் நகை எடுக்கிறாங்க, அப்பப்பப்பா பட்டு புடவை தான் எவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு 5 பவுன் 5 பவுன் இதை பிச்சை போடுற மாதிரி எடுத்துக்க சொல்கிறா. அவளுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும், வர கோவத்துக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, கல்யாணத்தெல்லாம் நம்ம எதுவும் நிறுத்த முடியாது, நடக்கிறது நடக்கட்டும், ஆனால் அவங்களோட ஆட்டம் தாம்மா அதிகமாக இருக்குது அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க. புரியுதுடி, என்ன பண்ணுறது, அவள் சாதாரணமாகவே ரொம்ப நடிப்பா, இதில் கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா சுத்தம், எவ்வளோ பணத்தை வாங்குவானே தெரியல, எப்படியாவது ஏமாற்றி ஏமாற்றி நிறைய சொத்து சேர்த்துருவா, அவ்வளோ கெட்ட புத்தி உள்ளவ அவள். எப்படியாவது சேதுவோட எல்லா சொத்தும் அடையணும்னு நினச்சி தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா. அவள் அப்படி ஒரு ஒரு டைமுக்கு ஒரு ஒரு மாதிரி மாறுவா, அந்த தாமரை ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஈஸ்வரியும் அவங்க பொண்ணு 2 பேருமே சேர்ந்து அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடுமா பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க பாட்டி எல்லாருமே சேர்ந்து. என்ன இது பேரனுக்கு இப்படி போய் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ராஜாங்க முடிவு எடுத்திருக்காரு, ஐயோ கடவுளே, என் பேரன் என்ன தப்பு பண்ணாலும் எதுக்காக இவனுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்த கடவுளே, நான் நல்ல ஒரு மருமக, அதுவும் தமிழ் நல்ல ஒரு பொண்ணு கிடச்சிருக்கு. அந்த பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கக்கூடாது, கடவுளை ஏதாவது ஒரு வகையில் இந்த கல்யாணத்தை நிறுத்திடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு வகையில் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், ஆனால் நம்ம கண்டிப்பாக சுமங்கலி பூஜை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. வாங்கக்கா உட்காருங்கக்கா, இங்கே சுமங்கலி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் தமிழ், நானும் போஸ்டர் எல்லாமே பார்த்தேன், பார்த்துட்டு தான் உன்னை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு அதான் பண்ணுறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் தமிழ், நீ நல்லா இருப்ப அப்படின்னு.